வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம், ராஜராஜன் தர்பார். நாட்டில் நடக்கும் நிகழ்வுகள், பத்திரிகை செய்திகள், என் கண்ணில் பட்டவைகள், மனதை தொட்டவைகள் ஆகியவற்றை பற்றி மக்கள் மன்றத்தில் பகிர்ந்து கொள்ளும் இந்த நிகழ்ச்சி. இரண்டு வாரங்களுக்கு முன்னால் ஒரு செய்தி வந்தது. தமிழகத்திலோட செஞ்சி கோட்டை, அது வந்து ஐநா பாரம்பரிய சின்னமாக, உலக பாரம்பரிய வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெகக்னேஷன் வந்து ஐநாவில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதை பற்றி உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன் இன்றைய நிகழ்வில். ஆக்சுவலாக அவங்க கொடுத்தது வந்து மராட்டியர்களுடைய military landscapes, that is landscapes of military landscapes of Maratha Marathas, அதாவது மராட்டியர்களுடைய இராணுவ நில அமைப்புகள். ஆக அந்த தலைப்பின் கீழ் அந்த கேட்டகரியில் அவங்க வந்து ஒரு பன்னிரெண்டு சைட்ஸ், பன்னிரெண்டு இடங்களை வந்து தேர்ந்தெடுத்து உலக பாரம்பரிய சின்னங்களாக அறிவித்திருக்கிறார்கள். அதில் என்னென்னா முக்கால்வாசி வந்து மராட்டியர்கள் அங்கே மகாராஷ்டிரா சார்ந்த சில நிலப்பரப்புகள், அது வந்து குன்று, குன்றுக்கு மேலே இருக்க காடுகள் இருந்த இடம், அப்புறம் கோஸ்டல் ஏரியா, சில ஐலண்ட்ஸ், இது எல்லாமே உள்ளடக்கிய வேறு வேறு இடங்கள்ல இருக்கிறது. அது பன்னிரெண்டு சைட்ஸ். சிவனேரி, கண்டேரி, ராய்காட், ராஜ்காட், அதுக்கப்புறம் வந்து விஷ்ணு துர்கா, ஸ்வர்ண துர்கா, விஜய் துர்கா, இது போன்ற ஒரு பன்னிரெண்டு இடங்கள். அப்படி கொடுக்கும்போது அதில் செஞ்சி கோட்டை, நம்ம தமிழகத்தில் இருக்க செஞ்சி கோட்டையும் மராட்டியர்களுடைய இராணுவ நில அமைப்பு அந்த கேட்டகரியில இதை வந்து கொண்டு வந்து செஞ்சி கோட்டைக்கும் அந்த உலக பாரம்பரிய சின்னமாக அதை அறிவித்திருக்கிறார்கள். ஆகவே இதை பற்றி நம்ம கொஞ்சம் பேசலாம் என்று நினைக்கிறேன் இந்த விஷயத்தை பற்றி. செஞ்சி கோட்டை என்றது நம்மளுக்கு நல்லா தெரியும். அது மெயினாக முக்கியமாக அது மராட்டியர்களுடைய சேர்த்து லிங்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது எதுக்கு காரணம் என்றால், மராட்டிய சத்ரபதி சிவாஜி இருக்கார் இல்லையா, அவர் வந்து செஞ்சி கோட்டைக்கு வந்தார். சிக்ஸ்டீன் செவன்டி செவன் பக்கத்துல இங்க வந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் அவருடைய மகன் ராஜாராம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகன் இங்கதான் வந்து ஒளிஞ்சிட்டு இருந்தார். இங்க அங்க மராட்டியவர்லேருந்து தப்பிச்சு வந்து இங்க இருந்தார். முகலாயர்கள் கூட அவுரங்கசீப் கூட ஏற்பட்ட சண்டை, சிவாஜிக்கும் அவுரங்கசீப்புக்கும் சண்டை நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அந்த சமயத்துல சிவாஜிக்கு பிறகு அவருடைய மகன் வந்து அவுரங்கசீப்பை எதிர்ப்பதற்காக அங்க வந்து அவரால் அந்த அளவுக்கு எதிர்க்க முடியலன்னு சொல்லிட்டு அங்கிருந்து இங்க வந்து செஞ்சியில வந்து இருந்திருக்கிறார். அவர் கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு வருடங்கள் இங்க இருந்திருக்கிறாங்க. அப்போ முகலாயர்களுக்கும் இவர்களுக்கும் அந்த சண்டைலாம் நடந்திருக்குது செஞ்சியில. ஸோ இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இதை தவிர்த்து நம்ம ஏற்கனவே தெரியும்ல, தேசிங் ராஜா என்று சொல்லுவோம். செஞ்சி கோட்டைனாவிலே தேசிங் ராஜா அவங்களுடைய ஞாபகம் தான் நம்மளுக்கு வரும். நல்ல கிராம கதைகள், இதில் எல்லாத்தையும் நாட்டுப்புற பாடல்கள் எல்லாத்தையுமே தேசிங்க ராஜான்ற ஒருத்தருடைய பற்றி நம்ம பேசுவோம். ஸோ இவற்றை பற்றியெல்லாம் நம்ம வந்து இந்த இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில பார்ப்போம். செஞ்சி கோட்டை அப்படின்றத பார்த்தா அது ஒரு கோட்டை கிடையாது, ஒரு கோட்டை, ஆனாலும் மூன்று பகுதிகள் கொண்டது. கிட்டத்தட்ட மூன்று குன்றுகள், ரெண்டு குன்றுகள், அது மூன்று குன்றுகள் ஆக்சுவலா. அதுக்கப்புறம் நடுவில் வந்து அது அந்த குன்றுகளெல்லாம் இணைக்கும் வழியில் பெரிய செவுரு சுவரு கட்டப்பட்டிருக்கு. அது கிரேட் வால் ஆஃப் சைனான்னு சொல்லுவோம் இல்லையா, அது போல் இங்கே வந்து Great Wall of South India என்று பெயர் பட்டக்கூடிய ஒரு செவுர்கள், அந்த மூன்று குன்றுகளையும் இணைக்கும் வகையில் அந்த ரெண்டுத்துக்கு நடுவில் இருக்கிற கேப்பை வந்து முப்பது அடி ஹைட்டு இருக்கிற அந்த மதில் சுவரை வச்சு அவங்க ஃபோர்ட்டு கட்டி ஒரு மோஸ்ட் இம்ப்ரெக்னபிள் ஃபோர்ட் அப்படின்னு சத்ரபதி சிவாஜியே வந்து அதை வந்து சொல்லியிருக்காரு. இது வந்து தாக்க முடியாத ஒரு கோட்டை, பிடிக்க முடியாத ஒரு கோட்டை அப்படின்றது அப்படி புகழ்பெற்ற கோட்டை. இது வந்து வடக்கு பக்கம் வந்து ஒரு கோட்டை இருக்குது, ஆனந்த கோன் அப்படிங்கிற ஒரு ராஜாவுடைய நினைவாக வடக்கு பக்கம் இருக்க குன்றுக்கு வந்து ஆனந்தகிரி என்று பெயர். அதுக்கப்புறம் மேற்கு பக்கம் வந்து கிருஷ்ணகிரின்னு சொல்லிட்டு ஒன்று, அல்ல வடக்கு பக்கம் வந்து கிருஷ்ணகிரி, மேற்கு பக்கம் வந்து ஆனந்தகிரி, அப்புறம் தெற்கு பக்கம் வந்து சக்லி துர்க் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குன்று. ஸோ மூன்று பேர் மூன்று பேருடைய அந்த குன்றுகள். வடக்கு பக்கம் வந்து கிருஷ்ணகிரி, மேற்கு பக்கம் ஆனந்தகிரி. அது ரெண்டு பேரும் ராஜாவோட பேர், ஆனந்த கோன் அண்டு கிருஷ்ண கோன்ற ராஜாவுடைய பேரில் அமைந்த குன்றுகள். தெற்கு பகுதி வந்து சக்லி துர்க் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேர் கொடுத்துருக்காங்க. இது வந்து என்ன சொல்றது, ஒரு பதிமூணு கிலோமீட்டர் சுற்றளவுடைய ஒரு வால் இந்த அங்க ஒரு அரண் அமைக்கப்பட்ட ஒரு அமைப்பு. இது நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு எயிட் ஹண்ட்ரட் ஃபீட் ஹைட் ஆக்சுவலாக இதோட எலிவேஷன். அப்புறம் வந்து ஏழு அடுக்கு மாளிகை, பெரிய கல்யாண மகால் சொல்லக்கூடிய ஒரு மாளிகை. அதுக்கு மேலே வந்து அதுக்கப்புறம் செஞ்சியம்மன் கோயில் ஒன்று மேலே இருக்கிறது. அப்புறம் களஞ்சியம், இந்த நெற்கு நெல் அந்த தானியங்கள் எல்லாம் சேகரிக்கக்கூடிய ஒரு களஞ்சியம், அதை தவிர்த்து ஜெயில், இதெல்லாம் அமைப்பு சேர்ந்த ஒரு இடம் தான் இது. சாரங்கபாணிங்கிற ஒரு ரிவர் ஒரு பக்கம் இருக்குது. அதை சுற்றி இருக்கிற மூன்று குன்று, மூன்று குன்றுகளையும் இணைக்கும் வழியில் கட்டப்பட்ட ஒரு பெரிய மதில் சுவர். இது எல்லாம் சேர்த்து தான் இந்த செஞ்சி கோட்டை என்று சொல்லப்படுகிறது. கிரேட் வால் ஆஃப் சைனா மாதிரி Great Wall of South India என்று பெயர் பெற்ற ஒரு கோட்டை அது. இந்த கோட்டையை வந்து பார்த்தோம்னா, இந்த ஆஸ் பர் the record பார்க்கும்போது, ஹிஸ்ட்ரி பார்க்கும்போது ஒரு பெரிய ரெக்கார்டு இருக்குது.
கோனா டைனஸ்ட்ரி அப்படின்றத மெயினாக அவங்க கட்டினதாக தெரியுது. ஆனந்த் கோன் அப்படிங்கிறவர் லெவன் நைன்டி எயிட் அந்த வாக்கில் வந்து இந்த லெவன் நைன்டி ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி எட்டு அந்த வாக்கில் வந்து இந்த இடத்துல அந்த ஃபோர்ட்டை முதல் முதல்ல கட்டியிருக்கிறார். இது வந்து இவர் வந்து சோழர்களுடைய முதல் முதல் இந்த சோழர்கள் கீழே தான் இந்த ஃபோர்ட் இருந்திருக்குது. நைன்த் செஞ்சுரியிலேருந்து சோழர்களுடைய கட்டுப்பாட்டு, சோழர்களுடைய பேரரசு கீழே அதில் ஆனந்த கோன்றவர் கட்டின அந்த கோட்டை இது. இது வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாட்டியும் வேற வேற ராஜாக்கள் இது கீழே வந்து கோட்டை வந்து ஆட்சி செய்திருக்கிறார்கள். முக்கியமாக கொத்தலிங்க குறும்பர் அப்படின்னு சொல்லி குறும்பர் டைனாஸ்டியை சேர்ந்த ஒருத்தர் வந்து பதிமூணு பத்து பதிமூணு இருபது அந்த வாக்கில் பத்து ஆண்டுகள் ஆட்சி செய்தார். அவரு தான் அந்த கோட்டையை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணியிருக்கிறார். ஆனந்த கோன் கட்டிய கோட்டையை ஒரு இரநூறு வருஷத்துக்கு அப்புறம் இவர் வந்து நல்லா இன்னும் கொஞ்சம் விரிவு பண்ணி ஸ்ட்ரென்தன் பண்ணதா தெரிகிறது. அதுக்கப்புறம் வந்து இது வந்து விஜயநகர் அவங்களுடைய எம்பையர் கீழே வருது. விஜயநகர்னு பார்த்தீங்கன்னா நாயக்கர்கள் தான் அவங்களுடைய மன்னர்கள், அவர்கள் கீழே இருக்கிற ஆட்சி புரியவர்கள் நாயக்கர்கள். விஜயநகர் கீழே வந்து ம மதுரை மன்னர் நாயக்கர்கள், அப்புறம் தஞ்சாவூர் நாயக்கர்கள் ரெண்டு பேர் வந்து ஃபேமஸ். அதுபோல் மூன்றாவது நாயக்கர்கள் பார்த்தா செஞ்சி நாயக்கர்கள். செஞ்சி நாயக்கர்கள்ன்றது யாருன்னு பார்த்தா நம்ம திருப்பதி இருக்கு இல்லையா, திருப்பதி பக்கத்துல சந்திரகிரின்னு இருக்கு, இந்த பக்கம் காளஹஸ்தின்னு இருக்கும். காளஹஸ்தியில சென்னப்ப நாயக்கா அப்படிங்கிற அவங்களுடைய விஜயநகரோட மூன்றாவது கேபிட்டல் சொல்லக்கூடிய அந்த சந்திரகிரி, அந்த சந்திரகிரியில இருந்தவங்க தான் இந்த நாயக்கர், சென்னப்ப நாயக்குன்னு சொல்லி பேரு. ஆஹ் அந்த இடத்துல இன்ஃபேக்ட் அந்த சென்னப்ப நாயக்கரோட பேர்ல தான் நம்மளுடைய அந்த காலத்துல தான் நம்ம சென்ட் ஜார்ஜ் ஃபோர்ட், சென்னையில இருக்கிற சென்ட் ஜார்ஜ் ஃபோர்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு அந்த நிலத்தை வந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு எழுதி கொடுத்த அந்த பத்திரம் சைன் பண்ண இடம் வந்து சந்திரகிரி ஃபோர்ட். திருப்பதியிலேருந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு இடம் அது. அப்போ வந்து சென்னப்ப நாயக்கன்ற பேரு, அவர் பேர்ல தான் நம்ம ஊர்ல சென்னைன்ற பேரே வந்தது. அது ஒரு தனி ஸ்டோரி, அது அப்படியே இருக்கட்டும். இங்க வந்து கிருஷ்ணப்ப நாயக் அப்படிங்கிறவர் ஒருத்தர் இருக்கிறார். ஃபோர்டீன் நைன்டி வாக்கில் ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூறு அந்த வாக்கில் கிருஷ்ணப்ப நாயக்கர் அவர் வந்து காளஹஸ்தி இதெல்லாம் அந்த பக்கத்துல இருக்கிறார். அவரோடு வந்து அவருடைய பரம்பரை அவர் தான் வந்து இங்க செஞ்சியில வந்து முதல் முதல்ல அவங்களுடைய பரம்பரையை, நாயக்கர்களுடைய பரம்பரையை இங்க ஆரம்பிக்கிறார். இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா சந்திரகிரியில இன்னைக்கு செஞ்சியில இருக்கிற மாதிரியே அதே தோட்டத்துக்கூடிய உடைய ஒரு ரெண்டு கோட்டைகள் அங்கேயும் இருக்குது. சந்திரகிரி திருப்பதியிலேருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர். அதில் பார்த்தா ராஜா மகால் ராணி மகால் சொல்லக்கூடிய செஞ்சியில எப்படி இருக்குதோ அதே போல மா அந்த மகால்ஸ் வந்து அங்கே கட்டியிருக்காங்க.
சந்திரகிரி ஃபோர்ட்டுக்குள்ளே இருக்கும். அது போனோம்னா பார்க்கலாம் அது ஒன்றும். ஸோ இது வந்து நாயகர்களுடைய பரம்பரை. அது வந்து fourteen ninety to fifteen twenty பக்க வாக்கு வரைக்கும் அவங்க வந்து போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது அப்படியே அவங்களுடைய பரம்பரை, விஜயநகர்களுடைய பரம்பரை கிட்டத்தட்ட ஒரு அடுத்த ஒரு ஃபோர்டீன் சென்ச்சுரி வரைக்கும் அவங்களுடைய ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் சென்ச்சுரி வரைக்கும் அவங்க விஜயர்கள் நாயக்கர்களுடைய பரம்பரையில் வருது. அதுக்கப்புறம் சிக்ஸ்டீன் ஃபார்ட்டி நைன் ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தொம்போது அந்த வாக்கில் பிஜாப்பூர் அடில் ஷா என்பவர்களுடைய அவங்களுடைய கண்ட்ரோல், பிஜாப்பூர் சுல்தான் சொல்லுவாங்க. அவங்க வந்து விஜயநகர்கிட்ட இருந்து இந்த கோட்டையை வந்து அவங்க வந்து கைப்பற்றுகிறார்கள். அது வந்து சிக்ஸ்டீன் ஃபார்ட்டி நைன் ஃபிஃப்டி அந்த வாக்கில். அதுக்கப்புறம் தான் ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் செவன்ட்டி செவன் அப்போ தான் மராட்டிய சத்ரபதி சிவாஜி, அவர் சிவாஜி மகாராஜ், அவர் அங்கிருந்து இந்த தெற்கு நோக்கி படையெடுத்து வருகிறார். அவர் படையெடுத்து வரும்போது இந்த இடத்த கைப்பற்றி இந்த இடத்துல அவருடைய மராட்டிய சாம்ராஜ்யத்தை வந்து இந்த பிஜாப்பூர் சுல்தான் கிட்ட இருந்து இவர் வந்து கைப்பற்றுகிறார் அந்த செஞ்சி கோட்டையை. இது வந்து சிக்ஸ்டீன் செவன்டி செவன். அடுத்த ஒரு இருபது வருஷம் இவங்களுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. எப்பவுமே அவுரங்கசீப்புக்கும் சிவாஜிக்கும் அந்த தகராறு இருக்கும், நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது அவுரங்கசீப் என்ன பண்றார், சிவாஜி பிடிச்ச இந்த கோட்டையை பிடிக்கிறதுக்காக அவர் அங்கிருந்து இங்க படையை அனுப்புறார். அந்த படைக்கு வந்து இன்சார்ஜ் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜுல்பிகார் கான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆற்காடு நவாப், கர்நாடகா ஆற்காடு நவாப், கர்நாடக நவாப், ஆற்காடு நவாப், கர்நாடக நவாப், இவங்க ரெண்டு பேருமே வந்து அவுரங்கசீப்போட கண்ட்ரோல்ல இருக்கிறாங்க. அப்போ அவர் வந்து படையை அனுப்பிச்சு இந்த செஞ்சி கோட்டையை பிடிக்க சொல்றார். இந்த சமயத்துல என்ன ஆகுதுன்னா, சிவாஜிக்கு மறைவுக்கு பிறகு சிவாஜியோட மகன் ராஜாராம் அப்படின்னு சொல்லக்கூடிய அவருடைய மகன் அங்க வந்து அவுரங்கசீப்புடைய தாக்குதலை சமாளிப்பதற்காக அங்கிருந்து இவர் அவருடைய இடத்த வந்து மறைவிடமா இங்க வந்து செஞ்சி கோட்டையில வந்து அவர் வந்து தஞ்சம் புகுகிறார். இந்த கோட்டையை வந்து அவர் அவர் வந்து உட்கார்றாரு. அப்போ அவுரங்கசீப் வந்து இந்த ஜியா ஜியா ஜுல்பிகார் கான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆர்க நவாப், கர்நாடக நவாபை வச்சு இந்த செஞ்சி கோட்டையை பிடிக்க சொல்றார். அந்த அந்த போராட்டம் பார்த்தீங்கன்னா மொகல் ஹிஸ்டரியிலேயே இவ்வளவு நெடுங்காலமாக நடந்த ஒரு போர் என்று சொன்னால் இந்த போர் தான் சொல்ல முடியும். இந்த சீஜ் ஆஃப் செஞ்சி ஃபோர்ட் கிட்டத்தட்ட சிக்ஸ்டீன் நைன்டிலேருந்து சிக்ஸ்டீன் நைன்டி எயிட் எட்டு வருடங்கள் வந்து ஒரு கோட்டையை பிடிப்பதற்காக முகல்கள் வந்து முகலாயர்கள் வந்து சண்டை போட்டிருக்கிறாங்க. அவங்களோட ஹிஸ்டரியிலேயே கிடையாது. பாபர் வந்து ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல அங்கேருந்து இங்கே வர்றாரு, இப்ராஹிம் லோடியை வந்து டெல்லியில பிடிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து அக்பர் பீரியட்ல ஏராளமான போர்கள், அதுவும் குறிப்பாக ராஜபுத்ஸ் ராஜபுட்ஸ் அவங்க கூட நிறைய மால்வார், மேவார், இவங்க ராஜாஸ் கூட எல்லாம் நிறைய ஃபைட் பண்ணியிருக்கிறார் அவர் அக்பர். எல்லா பீரியட்லையும் ஃபைட் நடந்துட்டு இருக்கும். ஆனால் ஒரு இடத்தை பிடிக்கிறதுக்கு எட்டு வருடங்கள் முகலாயர்கள் அவங்களுடைய கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பது வருஷம் ஆட்சி காலத்தில் ஒரு கோட்டையை பிடிப்பதற்காக எட்டு ஆண்டுகள் எடுத்துக்கொண்ட ஒரே இடம் வந்து செஞ்சி ஃபோர்ட். பிடிக்க முடியல அவங்களால. அந்த அளவுக்கு அந்த அரணு இரணு எல்லாம் ஸ்ட்ராங்கு. அப்படி இருந்தா உள்ள வந்து இவர் இருக்கிறார், யாரு? ராஜாராம், சிவாஜியோட மகன். இப்போ அப்போ வந்து ஜில்ஃபுக்காக நான் சொன்னேன் இல்லையா, அந்த கர்நாடக நவாப், அவர் என்ன பண்றாரு, அந்த கோட்டையை பிடிக்கிறதுக்கு சில உதவிகள் கேட்கிறார். அப்போ முக்கியமா ராணி மங்கம்மான்னு சொல்றோம் இல்லையா, மதுரை ஆட்சி புரிந்த ராணி மங்கம்மா, அவங்க வந்து அவுரங்கசீப்புக்கு ஹெல்ப் பண்றாங்க. அவங்களுக்கு என்ன பயம்னா, இவங்க மராட்டியர்கள் வந்து ஏற்கனவே தஞ்சாவூர் வந்து பிடிச்சிருந்தாங்க, அது கூட சேர்ந்து மதுரையும் அவங்க பிடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு அந்த ராணி மங்கம்மாவுக்கு பயம் வந்து அவங்க வந்து அவுரங்கசீப்புக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி அவங்களுடைய படை வீரர்களை வந்து இங்க நவாபுக்கு சப்போர்ட்டாக அவங்க அனுப்புறாங்க. அதுக்கப்புறம் மெட்ராஸ்ல வந்து எலிஹு ஏல் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவர் தான் வைஸ்ராயா இருக்கிறார், கவர்னராக இருக்கிறார் இங்க. அவர் வந்து சிக்ஸ்டீன் நைன்டி டூ அந்த வாக்கில் அவர் வந்து இங்க இருக்கிறார் ஏல். அவர் வந்து என்ன பண்றாரு, அவரும் வந்து இந்த நவாபுக்கு சப்போர்ட் பண்றார். அவரோட பீரங்கி எல்லாம் கொடுத்து இங்க நவாபுக்கு சப்போர்ட் பண்றார். ஸோ ராணி மங்கம்மா அப்புறம் பிரிட்டிஷாருடைய துணையோடு கர்நாடகா நவாப் வந்து இந்த கோட்டையை வந்து பிடிக்கிறார். சிக்ஸ்டீன் நைன்டி எயிட் வாக்கில் இந்த செஞ்சி கோட்டையை அவர் வந்து பிடிக்கிறாங்க. நம்ம அவங்க அவங்க அந்த ராணி மங்கம்மாவோட உதவியோடு பிரிட்டிஷாருடைய உதவியோடும் இந்த கான் அப்படின்னு சொல்லக்கூடிய இவர் இது பிடிக்கும் போது என்ன பண்றா, உள்ள வந்து ராஜாராம் இருக்கார் இல்லையா, அவர் வந்து அவருடைய மூணு நான்கு மனைவிகள், மூன்று மகள்கள், இரண்டு மூன்று நான்கு மனைவிகள், மூன்று மகன்கள், இரண்டு மகள்கள் எல்லாரும் வந்து உள்ள விட்டுட்டு அவர் மட்டும் தப்பிச்சு போயிடுறாரு. ஸோ நவாபு கீழே இவங்க அந்த ஃபேமிலி வந்து அவர் கையில மாட்டிக்கிறாங்க. ஆனாலும் அவர் என்ன பண்றாரு, சேஃபா ராஜாராம் வந்து வேலூர் கோட்டையில இருக்கிறான்னு தெரிஞ்சு வேலூருக்கு அந்த ஃபேமிலியை அமுச்சு விட்டுறாரு அவர். அதுக்கு பின்னாடி இவங்க போகல. அதுக்கப்புறம் ஸோ இவங்க வந்து ஆட்சியை பிடிக்கிறாங்க. யாரு? முகல்ஸ் வந்து செஞ்சி ஃபோர்ட்ல. அப்போ வந்து அவுரங்கசீப் வந்து அங்கே வந்து ராஜாவாக இருக்கிறார் அங்கே. அவர் வந்து முகலுக்கு ஆட்சி பிடிக்கும் போது அதுக்கப்புறம் வந்து இந்த இவங்க நவாபரோட ஆட்சி அங்கே நவாபரோட உதவியோடு தான் அவர் வந்து அந்த கோட்டையை பிடிக்கிறாரு. ஸோ அவரோட ஆட்சி, நவாபரோட ஆட்சி போகுது. அதுக்கப்புறம் ஒரு சிக்ஸ்டீன் செவன்டீன் ஃபிஃப்டி வாக்கில் வந்து ஃப்ரெஞ்சு ஃப்ரான்ஸ் ஃப்ரெஞ்சு பீப்புள் வந்து இந்த கோட்டையை பிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் செவன்டீன் சிக்ஸ்டி ஒனில் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் இந்தியா கம்பெனி திரும்பி இந்தியா கோட்டையை பிடிச்சி முக்கியமாக அவங்களுடைய அவங்களுடைய ராஜ்யத்தை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க. இது வந்து brief history of Gingee fort சொல்லலாம். இதுல முக்கியமா நம்ம சொல்ல வேண்டியது என்னன்னா, அந்த தேசிங் ராஜா பத்தி சொன்னோம் இல்லையா? தேசிங் ராஜா நம்ம வந்து செஞ்சி ஃபோர்ட்டுனாவே நம்மளுக்கு வந்து தேசிங் ராஜாங்கிற ராஜா தான் வரும். அவரை பத்தி நான் சொல்லணும் இல்லை இப்போ. அது வந்து கிளைமேக்ஸ் மாதிரி அது அவருடைய வீரம். நம்ம வந்து நம்மளுடைய இது பக்கம் நாட்டுப்புற பாடல்கள் செஞ்சியை சுற்றி இருக்கிற எல்லா இடத்துலையும் தேசிங் ராஜாவை பற்றிய நாட்டுப்புற பாடல்கள், கவிதைகள், இதெல்லாம் அந்த வீர கதைகள் எல்லாம், கதா இதெல்லாம் நாடகம், தெருக்கூத்து எல்லாத்துலேயுமே தேசிங் ராஜாவுடைய இது இடம்பெறும். அவ்வளோ வீரமான போரிட்டு வருவர். அவர் யார் அது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சைடு ஸ்டோரி வரும். அதாவது எப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அந்த ராஜாராம் வந்து சிவாஜியோடைய மகன் ராஜாராம் இங்க வந்து செஞ்சி ஃபோர்ட்டில் ஒளிஞ்சிட்டு இருக்கிறார். அவரை வந்து கர்நாடகா நவாப் வந்து பிடிக்கிறாங்க. பிடிச்ச அப்புறம் அந்த கோட்டையை பிடிச்சிக்கிறாங்க. ஆனா இந்த சமயத்துல அந்த கோட்டை பிடிக்கிறதுக்கு காரணமா இருந்தது இந்த நவாபோட தளபதி ஒருத்தர் இருக்கிறார். அவர் வந்து ஒரு ராஜபுத், பண்டல்கட்டுன்னு சொல்லக்கூடிய பண்டல்கட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு ஊர் ராஜபுதனம். அதுல ராஜபுத்த வீரர் அவர், ஸ்வரூப் சிங் சொல்லக்கூடிய ஒரு வீரர். அவர் வந்து அந்த கமாண்டரா தளபதியா இருந்து அந்த கோட்டையை வந்து பிடிக்கிறார். பண்டல்பேட்டு ராஜா தளபதி அவர் வந்து ஒரு ராஜபுத்திரம். அவருடைய வீரத்தை மெச்சி அவுரங்கசீப் என்ன பண்றார், அந்த செஞ்சி ஃபோர்ட்டை வந்து அவரு கண்ட்ரோல்ல கொடுக்குறார். நவாபோட ஓவரால் கண்ட்ரோல் அந்த இடம்லாம் நவாபோட கண்ட்ரோல் தான். ஆனால் அந்த ஃபோர்ட்டு மட்டும் அவரோட வந்து இன்சார்ஜா அந்த ஃபோர்ட்டை வந்து இந்த ஸ்வரூப் சிங்ன்ற ராஜபுத்தன ராஜபுத்தரர் தளபதிக்கு அந்த கோட்டையை கொடுக்குறார். அவர் வந்து செவன்டீன் ஹண்ட்ரட்ல இருந்து கிட்டத்தட்ட செவன்டீன் ஃபோர்டீன் வரைக்கும் அவர் வந்து இருக்கிறாரு. இதை வந்து பக்கத்துல இருக்க ஆர்காட் நவாப் சடா சடாடுல்லா கான் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு ஆர்காட் நவாப், அவருக்கு வந்து இதை பிடிக்கல. அவர் கொஞ்சம் அப்படி எதிர்த்துன்னே இருக்கிறார். அந்த சமயத்துல எம்பரர் அவுரங்கசீப் இறந்த பிறகு அவருடைய வாரிசு ஜல்ஹார் கான் அப்படின்னு சொல்லிக்கொண்டு ஜல்ஹார் கான் சொல்லிக்கொண்டு இன்னொ இன்னொருத்தர் அவர் வந்து அவர் வந்து ஆட்சியில் வரும்போது இந்த கோட்டையை திரும்பி அவர் வந்து இவருக்கே ஸ்வரூப் சிங்குக்கே அவர் வந்து அலாட் பண்றார் திரும்பி. இதை வந்து ஆர்காட் நவாபுக்கு பிடிக்கல. ஆர்காட் நவாபு இந்த கோட்டையை செஞ்சி கோட்டை எனக்கு வேணும்னு சொல்லிட்டு அவர் வந்து இது பண்றாரு. ஆனா அந்த சமயத்துல மொகல் எம்பரா இருந்த ஜலாந்தர் ஷா அப்படிங்கிறவர் இந்த ஸ்வரூப் சிங்குக்கே அந்த கோட்டையை கொடுக்குறார். அது திரும்பி கொடுக்குறார். இதை வந்து ஆர்காட் நவாப் பிடிக்காம அவர் வந்து அதை எதிர்க்க வர்றார். அந்த சமயத்துல அந்த ஸ்வரூப் சிங் அவர் வந்து ராஜபுத்திர தளபதி இறந்து போகிறார். அதாவது செவன்டீன் ஃபோர்டீன்ல அவர் வந்து ஆயிரத்தி எழுநூத்தி பதினாலுல அவர் இறந்து போகிறார். அவர் இறந்து போனோன்னா அவருடைய மகன் தேஜ் சிங் அப்படின்னு சொல்லக்கூடிய தேஜ் சிங் அவரும் ஒரு ராஜபுத்திரர். ராஜஸ்தானை தலை பண்டல் பூட் பண்டல் கட்டுன்னு சொல்ற ஒரு இடம், அந்த அந்த இடத்துல இருக்கிற வம்சம் அவங்க. அவங்க வந்து அங்கிருந்து இங்க வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. செஞ்சிக்கு வந்தவர் ஸ்வரூப் சிங். அவருடைய மகன் வந்து அங்கிருந்து கிளம்பி இங்க வர்றார். செஞ்சிக்கு அவர் வந்து இருபத்தி ரெண்டு வயது உள்ள ஒரு சின்ன இளைஞன் அந்த தேஜ் சிங்குன்னு சொல்றது. அவர் தான் நம்ம வந்து தேசிங்குன்னு நம்ம மாத்தி தமிழ்ல தேசிங்க ராஜான்னு சொல்றோம் நம்ம. அவர் வந்து ஆக்சுவலா ராஜபுத்திர வீரன், ராஜபுத்திர மன்னர் பரம்பரையை சேர்ந்தவர். அவர் பேர் தேஜ் சிங் அப்படிங்கிறது தான் அவருடைய உண்மையான பேர். அவர் வந்து அவருடைய சின்ன படையோடு எடுத்துட்டு இங்க வந்து இந்த செஞ்சி கோட்டையில அவர் வந்து உட்கார்றாரு. அவருடைய அப்பாவுடைய கோட்டை அது. அந்த கோட்டையில உட்கார்றாரு. ஆனா கூட வந்து ஆர்காட் நவாபு சடதுல்லா கான்றதுக்கு இவர் வந்து இந்த கோட்டையை வந்து அவர் பிடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பத்தாயிரம் ட்ரூப்ஸு, எட்டாயிரம் ஹார்ஸ் படைய, குதிரை படையோட வந்து இதை பிடிக்க வர்றார். அப்போ தேசிங்க ராஜா, அதுதான் தேஜ் சிங்கிறது இருபத்தி ரெண்டு வயது இளைஞன். அப்பதான் கல்யாணம் ஆகி சில மாதங்கள் தான் ஆகுது அவருக்கு. அவர் வந்து கையில வந்து முந்நூறு குதிரைகள், முன்னூத்தம்பது குதிரைகளும் ஐநூறு வீரர்கள் தான் அவர்கிட்ட இருக்கிறாங்க. ஆனா இந்த முன்னூத்தம்பது குதிரைகள் ஐநூறு வீரர்களை வைத்து கொண்டு அதோட பத்து மடங்கு இருபது மடங்கு அதிகமான அந்த ஆர்காட் நவாப் சடதுல்லா கானுடைய பத்தாயிரம் பேருக்கு அடங்கிய அந்த படையோட இவர் வந்து தைரியமா சண்டை போடுறார். சண்டை போடுறார் சண்டை போடுறார் ஆனாலும் கடைசியில் அவர் வந்து இறந்துடுறார். சடதுல்லா கான் தான் வெற்றி பெறுகிறார். அந்த அந்த போர்ல வந்து இவர் வந்து தேஜ் சிங் ராஜா இறக்க கொல்லப்படுகிறார். அவர் இறக்கதை பார்த்தோன்னே அந்த மனைவி, புது மனைவி, சில மாதங்கள் ஆன அந்த கல்யாணம் ஆன அந்த மனைவி அந்த காலத்து வழக்கம்படி உடன்கட்டை ஏறி தேசிங் ராஜாவுடைய அந்த அந்த அம்மாவை இறந்துடுறாங்க. ஸோ இதுதான் தேசிங்க ராஜாவுடைய வீர வரலாறு என்று சொல்லலாம். இன்றைக்கு வரைக்கும் அவர் வந்து ராஜபுத்திரன் வீரர். ஆனால் அது வந்து தமிழகத்திலுடைய ஒரு வீரர் போல் நம்ம வந்து இன்றைக்கும் அவர் தேசிங்க ராஜா தேசிங்க ராஜா நம்ம அதை பற்றி ஒரு பெருமையாக சொல்லி கொண்டு இருக்கிறோம். அது ஒரு பெருமைப்பட்ட ஒரு பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம்தான். அது ஒரு வீரம் என்றால் அது எப்பவுமே ஒரு பெருமையால் இருக்கிறது. அந்த வகையில் தேசிங்க ராஜாவை பற்றி இன்றைக்கும் கதைகள் அதை பற்றி ஓடிக்கொண்டிருக்கிறது. இதுதான் இந்த செஞ்சி ஃபோர்ட்டுன்ற இவ்வளோ ஒரு மாபெரும் ஃபோர்ட்டு, இவ்வளோ ஹிஸ்டாரிக்கல் இன்ஃபர்மேஷன்ஸ், இவ்வளோ ஹிஸ்டாரிக்கல் ஹாப்பனிங்ஸ் நடந்த இந்த இடம். இதுக்கப்புறம் வந்து சொன்ன மாதிரி இவங்க ஆர்காட் நவாப் கீழே போகுது. அதுக்கப்புறம் வந்து செவன்டீன் ஃபிஃப்டி வரைக்கும் Arcot Nawab control, seventeen fifty French control, seventeen sixty one ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொன்று ஈஸ்ட் இந்தியா கம்பெனி கீழே அந்த செஞ்சி ஃபோர்ட் வந்து அதுக்கப்புறம் வந்து அவங்க கண்ட்ரோலில் த்ரூ அவுட் இந்தியா போகிற மாதிரி இங்கே போயிடுது. இன்றைக்கு அந்த செஞ்சி ஃபோர்ட்டுக்கு ஒரு உலக பாரம்பரிய சின்னமாக அங்கீகரிக்கப்பட்டு அது தமிழகத்தில் இருக்கிற ஒரு சின்னம். ஆனால் அது வந்து மராட்டியர்களுடைய இராணுவ நிலப்பரப்பு என்ற ஒரு கேட்டகரியில் செஞ்சி ஃபோர்ட்டை கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. எப்படியோ எ- எந்த வகையிலையோ அது நம்மளுக்குன்னு ஒரு ரெகக்னிஷன் இருந்தால் அது வந்து நம்ம அதை பெரு அது அதை எண்ணி நம்ம பெருமைப்பட வேண்டியதுதான். அது மராட்டிய வகையில் வந்தாலும் சரி, தமிழகத்தின் வழியாக வந்தாலும் சரி, ஏதோ ஒரு வகையில் உலக பாரம்பரிய சின்னங்களில் ஒன்றாக இன்றைக்கு செஞ்சி கோட்டை அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. ஆக இந்த செய்திகளுடன் இன்றைய ராஜராஜன் ராஜராஜன் தர்பார் நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.